என்னது, புக்ஸ் எதுவும் படிக்காம, ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸும் போகாம, கிராமர் கூட கத்துக்காம இங்கிலீஷ் ஃப்ளூவெண்ட்டாக பேச முடியுமா, என்ன விளாடுறியா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லைங்க, நான் சொல்றதெல்லாம் உண்மை. வணக்கம், நான் கீதை பாலமுருகன், உங்களோட psychologist. என்கிட்ட அதிகமான பேர் கேட்குற ஒரு விஷயம்னா எப்படி ஈஸியாக இங்கிலீஷ் பேசுறது அப்படின்னு சொல்லி தான். நான் என்ன ஸ்போக்கன் இங்கிலீஷ் டீச்சரான்னு கேட்டால் இல்லவே இல்லை. ஆனால் இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு பின்னால் ஒரு சைக்காலஜி இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? நார்மலாக நம்மள நிறைய பேர், இன்க்ளூடிங் நானும் தான், ஏன் நமக்கு கிளாஸஸ் நடக்கும் போது ஸ்கூல்லலாம் வந்துட்டு ஈஸியாக தூக்கம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா மேம் சொல்லி கொடுக்கறது எதுவும் வந்துட்டு நம்மளோட பிரெயினுக்கு ஹாப்பினஸ் கொடுக்கறது இல்லை. அதாவது there is a neurotransmitter called as dopamine. இந்த டோப்பமைன்ங்கிறது வந்துட்டு நம்ம மைண்டுக்கு போகிறப்ப நமக்கு ஹாப்பினஸ் கொடுக்கும். ஸோ நமக்கு தூக்கம் வராது. இப்போ நம்மளாம் நிறையா பேர் வந்துட்டு விடிய விடிய மூவி பார்ப்போம், இன்ஸ்டா ரீல்ஸ் ஸ்க்ரால் பண்ணுவோம், யூடியூப் பார்ப்போம், ஃபோன் யூஸ் பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம். அப்போ தூக்கம் வராது. அதே ஒரு 5 நிமிஷம் புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சா தூக்கம் வந்துடும். அது ஈவினிங்னாலும் சரி, ஆஃப்டர்நூன்னாலும் சரி. ஏன்னா நமக்கு இந்த ஃபோன் பார்க்குற விஷயம், இந்த ஸ்க்ரீனில் வந்துட்டு நமக்கு நிறையா அனிமேஷன்ஸ் காட்டுறது, இந்த மூவி பார்க்கறதெல்லாம் நமக்கு வந்துட்டு ஹாப்பினஸ் கொடுக்குது, அதாவது டோப்பமைன் கொடுக்குது. அதனால நம்ம தூக்கம் வராமல் பண்ணுறோம். ஸோ இப்போ நீங்கள் இங்கிலீஷ் கற்றுக்கும் போதுமே நீங்கள் போய் புக் படிங்க, ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, கிராமர் கற்றுக்கோங்க அப்படின்னு சொன்னால் நம்ம பிரெயின் நோ நோ சொல்லிடும். அதனால தான் நம்மளால நிறைய பேர் வந்துட்டு ஃப்ளூவெண்ட்டாக இங்கிலீஷ் கற்றுக்க முடியல. சரி, அதுக்குன்னு என்ன இங்கிலீஷ் கிளாஸ் போகாமல் எங்களை இருந்துட்டு படமும் ஃபோனும் பார்க்க சொல்றியா அப்படின்னு கேட்டால், ஆமாங்க, நீங்கள் மூவி சாங்லாம் கேட்டு உங்களோட இங்கிலீஷ் நாலேஜை க்ரோ பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு பிடிச்ச, அதாவது ஹாப்பினஸ் கொடுக்குற, டோபமைன் கொடுக்குற ஒரு விஷயத்த நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிற ஒரு விஷயத்தோட இப்போ நம்ம மர்ஜ் பண்ண போகிறோம். ஸோ நம்மளாம் நிறையா பேத்துக்கு இருந்துட்டு மணி கணக்குனாலும் பாட்டு கேட்கறது ரொம்ப பிடிக்கும், ஆர் மூவிஸ் பார்க்கறது ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு நியூஸ் பார்க்கறது ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நமக்கு நிறையா பிடிச்ச விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது கூட நம்ம இங்கிலீஷ் கற்றுக்க போகிறத மர்ஜ் பண்ண போகிறோம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய இங்கிலீஷ் சாங்ஸ் கேளுங்க. இங்கிலீஷ் சாங்ஸா புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் எனக்கு ஸ்டார்டிங்கில் புரியல. ஒரு சாங்கை கேட்கறதுக்கு முன்னாடி சும்மா ஸ்டார்டிங் தான் ஒரு லிரிக்கல் வீடியோ பாருங்க, அந்த லிரிக்ஸை பாருங்க, அந்த பாட்டு போக போக அதோட லிரிக்ஸை பாருங்க. போக போக நீங்களே அது கூட சேர்ந்து பாட ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ நம்மளாம் நிறைய பேர் வந்துட்டு நமக்கு ஹிந்தி தெரியலனாலும் சில ஹிந்தி சாங்ஸோட டியூனு, ஹம்மிங்லாம் நமக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி நீங்களும் போக போக இங்கிலீஷில் அந்த சாங்கை பாட ஆரம்பிச்சிருவீங்க. இது இருந்துட்டு உங்களுக்கு ஃப்ளூவன்சி கொடுக்கும், அதாவது கட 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 கடன்னு இங்கிலீஷில் பேசுறது. நம்பர் 2, இங்கிலீஷ் மூவிஸ் நிறையா பாருங்க. It's okay, நீங்கள் சப்டைட்டிலோட பார்த்தாலும் it's completely fine. கீழே சப்டைட்டில்ஸ் போகும்போது நமக்கு நிறையா வேர்ட்ஸ் வந்து அவங்க பேசுறது காமனாக புரிஞ்சிடும். ஆனால் சில வேர்ட்ஸ் வந்து நமக்கு நியூவாக இருக்கும். ஸோ இது மூலியமா வந்துட்டு உங்களால் புது வொக்காபுலரி கற்றுக்க முடியும். அண்ட் இந்த சுச்சுவேஷனில் எப்படி பீப்புள் இருந்துட்டு பேசுகிறாங்க, ஆர் வேறு வேறு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி, வேறு வேறு பீப்புளுக்கு ஏற்ற மாதிரி, அந்த கான்டெக்ஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி எப்படி பீப்புள் இருந்துட்டு இங்கிலீஷ் மாற்றி பேசுகிறாங்க, அந்த பாடி லாங்குவேஜ், ஆக்சன்ட், ஸ்லாங் எல்லாமே வந்துட்டு உங்களால் ஈஸியாக கற்றுக்க முடியும். And then audio books, news, podcast இதெல்லாம் இங்கிலீஷில் கேட்கறது, இதுலேயும் உங்களோட நாலேஜ் வந்துட்டு பயங்கரமாக க்ரோ ஆகும்.
ஸோ நீங்கள் இங்கிலீஷ் ஃப்ளூவெண்ட்டாக பேசுறதுக்கு கிராமர் தேவையான்னு கேட்டால் என்ன கேட்டால் தேவையில்லைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இப்போ ஒரு லாங்குவேஜ் நம்ம இங்கிலீஷ் கற்றுக்கணுங்கிறது ஒரு மீடியா ஆஃப் கம்யூனிகேஷன் ஆக தான். ஸோ நீங்கள் அந்த இடத்துல கிராமர், பாஸ்ட் டென்ஸ், ப்ளூரல் அது எல்லாமே வந்துட்டு நீங்கள் கொண்டு வரலுமா, பார்ட்ஸ் ஆஃப் the speech அது இதுன்னு கேட்டால் இல்லை. ஏன்னா இப்போ நம்மளே பார்த்துருப்போம், நிறைய பேர் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி ஒரு புது ஸ்டேட்டுக்கு போயிருப்பாங்க. திடீர்னு அங்கே இருக்க ஹிந்தியோ கன்னடமோ மலையாளமோ பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களா கிராமர் தெரிஞ்சா பேசுறாங்கன்னு கேட்டால் இல்லவே இல்லை. ஸோ நீங்கள் வந்து கிராமர் இல்லைனாலும் நீங்கள் ஃப்ளூவெண்ட்டாக ப்ராப்பராக இங்கிலீஷ் பேசலாம். இந்த இன்னொரு ரொம்ப ரொம்ப கடைசியான ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கான்ஃபிடன்ஸ். நீங்கள் உங்களோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வரணும். அதாவது வெறும் வந்துட்டு நான் தமிழ் பீப்புள் கூடயே தான் இருப்பேன், ஏன்னா அடுத்து இப்போ நாலு பின்ன நான் வந்துட்டு ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் போகிறேன், இல்லை ஏதாச்சும் ஒரு ஷாப் போகிறேன், அங்கே நான் இங்கிலீஷ் பேசணும் அப்படின்னா நான் தடுமாறுவேன், வேண்டாம் அப்படிங்கிற உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளியே வாங்க. நல்ல கான்ஃபிடென்ஸோட போல்டாக தப்பாக பேசினாலும் பரவாயில்ல பேசுங்க, பேச பேச தானே வரும். அதனால உங்களோட இது எல்லாமே ட்ரை பண்ணி முடிச்சுட்டு நல்லா கான்ஃபிடென்ஸ் வர வச்சுட்டு நீங்கள் பேசுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அதிகமாக பேசுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களால் சீக்கிரமாக இங்கிலீஷ் கற்றுக்க முடியும். இதே மாதிரி நிறையா வீடியோஸ் அண்ட் Psychology கண்டென்ட்ஸ் பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர்.